நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சீசன் டென்னுடைய கிராண்ட் லான்ச் ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்கியிருக்கு. இதுல எப்பவுமே எல்லா ஜானர்லயும் அற்புதமான பாடல்களை பாடி அசத்துறவங்க இருந்தாலும் இதுல ஸ்பெஷலா கானா பாடல பாடுறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே வரும். அந்த வகையில தான் இதுல கானா பூவையர், கானா கலர்வெடி கோகுல், கானா குணான்னு எல்லாருமே ரொம்பவே பிரபலமா இருந்தாங்க. அந்த வகையில இதனுடைய இன்ட்ரோடக்ஷன் ஷோலி கானா பாடல பாடி அசத்துற இரண்டு திறமையான போட்டியாளர்கள் வந்து அற்புதமான கானா பாடல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதுல மியூசிக் டைரக்டரா இருக்க Sean Roldan அவர்கள் அப்பயே ஒரு மியூசிக்கை போட அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு கானா பாடலை உடனே பாடி சாமையா ஆசியிருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் டென்னை பொறுத்த வரைக்கும் இதை வழக்கம் போல மாகாப்பா மற்றும் ஆங்கர் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, பாடகர் Mano, Sujatha Mohan மற்றும் Sean Roldan அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இதனுடைய இரண்டு லெவல் ஆஃப் ஆடிஷன்ஸ்ல செலக்ட் ஆன டாப் இருபத்தைந்து போட்டியாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி பெர்ஃபார்ம் பண்ணி ஆசியிருக்காங்க. அது குறிப்பா கானா பாடல்களை பாடி ரொம்பவே பிரபலமானவங்க தான் கானா சேட்டு மற்றும் கானா மெர்லின். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கிராண்ட் லான்ச்ல ரங்கரங்க ராட்டினோன்ற ஒரு அற்புதமான கானா பாடலை எடுத்த செம்ம தாறுமாறா வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டு அங்க இருந்த எல்லாருமே ஆட்டம் போட வச்சிருந்தாங்க. இந்த வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sean Roldan அவர்கள் சொல்லும் போது நம்ம ஊருக்குன்னு ஒரு இசை இருக்குன்னா அது கானா பாடல்கள் தான். அதனால தான் உங்களுடைய கானா பாடல்கள் கேட்ட உடனே தானாவே எல்லாருமே எழுந்து நின்று இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டாங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து Sean Roldan அவர்கள் அங்கேயே ஒரு மியூசிக்கை போட அதுக்கு ஏத்த மாதிரி கானா பாடகர்களும் அதுக்காக லிரிக்ஸ் எழுதி அங்க செம்ம சூப்பரா பாடி ஆசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten grand லான்ச்லயே ஒரு அற்புதமான கானா பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்ட கானா சேட்டு மற்றும் மெர்லின் பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான திறமையை பத்தியும் அவங்க Sean Roldan அவர்கள் இசையமைச்ச உடனே அதற்கு லிரிக்ஸ் எழுதி அதை வேற லெவல்ல பாடி ஆசினதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.